நகரம் இப்போ தங்கம் பாய் காட்டு மூங்கில் பாட்டம் பாடு புல்லாங்குழலாச்சு.
பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு.
பூங்குயில பூமயில பார்த்த கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீ நின்னு கேளு.
பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீ நின்னு பாரு. கண்ணதாசன் நான் இல்ல, காளிதாசன் நான் இல்ல, கண்மணியே ஒன்னால கவிஞனான பின்னால. பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீ நின்னு பாரு. எல்லுப்பு பல்லழகி எலந்த பழ நிறத்தழகி முத்தத்து கண்ணழகி கண்ணாடி விழியழகி செண்டிப்பூ சிரிப்பழகி செண்பகப்பூ பல்லழகி வண்டி மைய முடியழகி வாசமுள்ள சொல்லழகி எத்தனையோ சொல்வேன் புள்ள தமிழிலேயே வார்த்தை இல்ல.
எத்தனையோ சொல்லும் தமிழில வார்த்தையில
கத்து குட்டி கவிஞன் நானே கண்டுக்காதே கஸ்தூரி மானே.
கண்டு குட்டி கவிஞர் நானே, கண்டுக்காத கஸ்தூரி மானே. பூங்குயில பூமயில பார்த்த கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீங்க நின்னு பாரு.
வந்த வட்டநிலா போன கண்ண வீதியுலா படபடக்கும் கோவில் புறா பரம்பரைக்கு ஏத்தவளா. நீ இருக்க வேணும் புள்ள நெஞ்சு குழி ஓரத்துல எந்த தேதி நீ தருவ கரம் புடிச்சி காத்திருப்பேன். பட்டுச்சால நீயும் கட்டி மணவரைக்கு வாடி புள்ள.
பட்டச்சால நீயும் கட்டி படவனுக்கு வாடி உள்ள
மாமங்கார சம்மதிக்க மஞ்ச கொடி நான் தருவேன்.
மாமங்காரன் மதுக்கு மஞ்ச கொடி நான் தருவேன். பூங்குயிலே பூமயிலே பார்த்த கொண்டு கேளு,
ஆசையில நான் படிச்சேன்
நீயும் நின்னு கேளு.
பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு,
ஆசையில் நான் படிச்சேன்.
நீ நின்னு பாரு. ஏங்க நான் மட்டும் இல்லைங்க, அழகுன்னு அழகா அப்படி ஒரு அழகு பேரழகி வருவாங்க.
இல்லைன்னா நான் சொல்றேன், நீங்க பாடுவீங்களா? அழகா இருந்தா தான் செய்வீங்க.
ஆமாங்க, அது உண்மை. நீங்க எல்லாம் நாங்க ஒண்ணும் பண்ண முடியாதுங்க.
அழகா இரு.
உங்க நாலு பேருக்கு ஒரு வணக்கங்க. அதே மாதிரி மைக் செட்டுக்காரங்களுக்கும் வணக்கம்.
ஏமா
ஏங்க அவ வர்றா பாருங்க.
நீ வாயை திறந்தா தானே எங்களுக்கு வேலை.
என்ன வேலைங்க?
ஏம்மா?
என்னங்க?
ஆஹா, தலையில பாருமா மல்லிகைப்பூ,
சாமி பேசுற பேச
ஆ
மூணு மலை மல்லிகைப்பூ.
போச்சுடா.
என்ன முட்டைக்கண் பாக்குதையா?
முத்த சொல்லும்
அவ வர்றா பாருங்க.
அண்ணன் நடனப்பே அச்சு வெள்ள மொழி இருப்பேன். அண்ணன் நடனப்பே அச்சு வெள்ள மொழி இருப்பேன். சின்ன நட நடப்பே அழகு பெண்ணுகளா இவனும் இருப்பேன்.
அந்த அச்சு வெள்ளம் போலிருக்கு, அந்த நடந்த அச்சு வெள்ளம் போலிருக்கு, சின்ன நடப்பு அழகு பெண்டுகளா சிங்காரமும் போலிருக்கு.
ராச வருவாருன்னு ரோசா பூ வாங்கி
ரோச
ராச வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன்.
ரோசா வருவாங்க, ரோசாப்ப வாங்கி வச்சேன்.
ரோசா பூ வாடி இருச்சு அழகு பெண்ணுகளா ராசாவை
ரோசா வருவாங்க, ரோசாப்ப வாங்கி வச்சேன். ரோசா வருவதில்ல அழகு பெண்டுகளா ரோசாப்பு வாடிருக்கு.
மாமா மாமா கண்ணா மாமா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தேன். மாமா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தேன், மல்லாந்து படுத்திருந்தேன். மாமாவை மாடு மிதிச்சிருச்சே, ஐட்டத்துல மாடு மிதிச்சிருச்சே.
அந்த நடை நடந்த அந்த வெள்ளம் போல் இருக்கு.
சின்ன அழகு பின்னடா சினிம போதும். ஏன்
உன்னை பார்த்தோன்னதே ஏறுது இறங்குது எங்களுக்கு.
பனி நேரத்தில் அப்படித்தான் இருக்கும். ஏறும் அப்புறம் இறங்கும்.
ஏறினா இறங்கத்தானே செய்யும்.
அப்படி இறங்குச்சு அப்புறம் ஏற்றி தானே ஆகணும்.
ஆஹா,
ஏண்டி நானும் எத்தனையோ பொம்பளை பிள்ளைய
என்ன
அதுதான் தப்பு.
பார்த்துருக்கேன்.
அப்படி நீ என்ன பொம்பளை வருகியா?
இல்லடி வந்த பிள்ளைகளை வந்த பிள்ளைகளை.
அப்புறம் இல்லைங்கிறியா?
ஆ
ஆனால் இன்னைக்கு தான் நம்ம ஊரில் முத முத நெஞ்சில் முடி முளைச்ச பிள்ளைய பார்க்குறேன்.
ஆ என்னப்பா? ஆ எதுக்கு மாலை ஓட்டுறிய? ஐயப்பன் மாலை போட்டுவிட்டு நெஞ்சில் முளைச்சிருக்கும், நெந்தில் முளைச்சிருக்கும்ட்டு.
அப்படி இல்லப்பா, இப்படி இருக்கிற பொம்பளை பார்த்துருக்கேன்னு தான் சொன்னார்.
ஆ அப்படியா?
சாமி நாங்கள் அறிந்து அறியாமலும்
இதெல்லாம் பார்க்க வந்தா அவர் சபரிமலைக்கு போறாரு.
சேரது பூரா செஞ்சு விட்டு கடைசியில் அந்த மந்திரத்தை சொல்லி விடுறது.
வெறுத்து
ம் இன்னும் உலகம் தெரியாமலே கிடக்குறிய.
என்ன
ரோம கட்டு உள்ள பொம்பளைக்கு தான் சோகா அதிகம் இருக்காங்க.
அப்படின்னா
உன்னை கட்டினவன் கண்ட காலம் எடுத்துக்கிட்டு சாவணுங்கிற.
அது சாக வேண்டியதானே, செய்ய முடியாத முட்டை அப்புறம் எதுக்கு உசுரோட கிடக்கணும்?
அதை செய்யறேன் இதை செய்யறேன்ட்டு அப்புறம் அவன் செய்ய முடியல. அப்புறம் எதுக்கு?
ஆமாம், செய்ய முடியாமல் இருந்தால் அப்புறம் என்னத்துக்கு? அப்புறம் பெட்டிக்கார அந்த பிள்ளை வந்துக்கிட்டு என்ன பணியாணத்துக்கு வந்து பொம்பளை அப்புறம் போய் கண்ணு குட்டியெல்லாம் அவுத்து விட்டாங்க போங்க.
ஏம்மா கேட்டுக்கம்மா. என்னம்மா சொல்ல?
பா எவ்வளோ நேரம் தான் உட்காந்துருப்பியா? அது
அஞ்சு அஞ்சு நிமிஷமா.
அடியே வாடி, காவலுக்கு போகணும், கண்ணு கருத்துமா காவல் பார்க்கணும். எவ்வளவு சௌரியமாக வந்துக்கிட்டு இருக்க நீ. ஏண்டி என்னடி?
ஆமாண்டி. அடியே என்ன இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கே நீ.
ம்
என்னைக்கு இல்லாம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருக்கே, என்ன காரணம்? உனக்காக வாங்கி கடிக்கும்
எனக்கு வர்றது பூரா இருபது முப்பது பத்து இருபதுன்னு தான் வருது.
பாசத்தோட குடுக்குறாங்கடி.
சிலவம்பட்டி அகிலா பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பாய்ஸ் பாலா யோகேஸ்வரி அன்புள்ளங்கள் முப்பது ரூபாய் அன்பளிப்பாக வழங்குகிறார்கள். அன்பு உள்ளத்திற்கு மனமார்ந்த நன்றி. கொண்டு வந்தது கொண்டு வந்தையோ ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் கொண்டு வந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். சரக்குல ஏற்றி விட்டாங்க, மளிகை சாமான். ம் அடியே எப்படி இருக்க?
ஏண்டி நல்லா இருக்கே. நீ ரொம்ப அழகா இருக்கியே, என்ன காரணம் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருக்கியே?
என்னப்பா
ரொம்ப அழகா இருக்கியேடி இன்னைக்கு, என்ன காரணம்?
காலையில தாண்டி சிரைச்சேன்.
என்னடி அந்த வார்த்தையை சொல்லலாமா நீ?
அடியாண்டி அடியாண்டி நீ வேற, நான் கிடக்கிற கடையில் நீ வேற.
ஏண்டி ஏன் என்னாச்சு? நல்லா தானே இருந்த?
நல்லா தான் இருந்தேன், மனசே சரியில்லடி.
ஆ ஏண்டி?
என்ன வாழ்க்கை, வர வர எனக்கு உலகே வெறுத்து போச்சு.
ம்
சரி, உலகமே வெறுத்து போச்சுடி.
ஏய் என்னது? ஏன்
வாழ்க்கையில் பொம்பளையா பிறக்கவே கூடாதுடி.
எதுக்குடி?
என்ன வாழ்க்கை?
என்னடி இப்படி சொல்ற?
ஆமாண்டி, பொம்பளையா பிறந்துட்டோன்னு வையேன், ஆத்தாடி அஞ்சு வயசு பிள்ளைய கூட தூக்கி போட்டு ரேப் பண்ணுறாங்க.
ஏன்? ஆ ஏண்டி? ஆமாண்டி, அது உண்மைதான்.
அந்த அளவுக்கு வெறி பிடிச்சி திரியிறாங்கடி.
ஆமா,
அதனால பொம்பளை பிள்ளையா பிறக்கிறதே ரொம்ப பாவம்னு நான் நினைக்கிறேன். அஞ்சு வயசு பிள்ளையும் விட மாட்டேங்கிறாங்க, தொண்ணூறு வயசு கிளவி விட மாட்டேங்கிறாங்க.
அவங்க எல்லாம் சும்மா விடக்கூடாதுடி அவங்கள.
அதுக்குன்னு என்ன பண்ண சொல்ல, சாமான் இருக்க சொல்றியா?
ஆ அதேதான்.
அடியாண்டி நீ வேற.
ஏண்டி?
அடியே, வாழ்க்கையில் பொம்பளையா பிறந்துட்டேன்னு வையேன், ஏதோ அதுக்கெல்லாம் நம்ம கட்டுப்பட்டு போக வேண்டியது இருக்குது தெரியுமா?
ஏன்? ம் ஆமாண்டி.
பெண்கள் வாழ்க்கையை கூண்டுக்குள்ள அடப்பட்ட கிளிகள் மாதிரி.
ம்
பிறந்த உடனே அப்பா அம்மா பாதுகாப்பு, அதே பொம்பளை பிள்ளை வயசுக்கு வந்துட்டா அண்ணன் தம்பி பாதுகாப்பு, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா புருஷன் பாதுகாப்பு, வயசுக்கு வந்தால் அண்ணன் தம்பி பாதுகாப்பு, காலம் போன கடைசியில் பிள்ளைங்க பாதுகாப்பு, இப்படியே வாழ்க்கை பாதுகாப்பாகத்தான் போய்கிட்டு இருக்கு.
ஆமா உண்மைதாண்டி. ஆமாண்டி, போயிட்டு இருக்கு.
ஆனால் உன்னுடைய உண்மையிலே சொல்கிறேன், நம்மளுடைய தாய்மார் வர்க்கத்தில் நினைக்கும் போது நான் ரொம்ப பாவப்படுறேன்.
ம் என்ன என்ன பாவப்படுற?
யாருக்கு கோயில் கட்டுறோமோ இல்லையோ, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களுக்கு நம்ம கோயில் கட்டணும்.
ஆ
இப்போ குடிக்க மாட்டேன், பீடி சொல்லிட்டு அடிக்க மாட்டேன், அப்படி ஒரு புருஷன் மட்டும் ஒரு பொம்பளை பிள்ளைக்கு அமைஞ்ச அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ம் ம் எப்படி ரொம்ப சந்தோஷமா இருக்கும்டி.
சொர்க்க வாழ்க்கை, சொர்க்க வாழ்க்கையா இருக்கும்.
ஆமாண்டி,
புருஷன் கூட சந்தோஷமா வாழ்வாங்க. அப்படி வாழ்க்கை அமையணுமா இல்லையா?
கண்டிப்பா. ஆமாண்டி.
எந்த பொம்பளைக்காவது இப்போ அப்படி வாழ்க்கை அமையுதா?
ம் ஆமா.
கஞ்சா குடிக்கிட்டே அமையிறான், குடிகார பையதான் அமையிறான்.
ம்
சரி, எதையாவது ஒன்னையாவது குடிக்கிறானா?
ம்
இருக்கிறதுலே லோக்கல் சரக்கு எதுவோ அதைத்தான் குடிக்கிறான்.
ஆமாண்டி.
சாக்கடைனா தான் நாருது.
சீச்சி.
அது போக இந்த கணேசு கோயிலுன்னு ஒன்று போடுறாங்க.
யா எந்த கணேசு?
கணேசு கோயிலை இங்கிட்டு ஒதுக்குறாங்க, இங்கிட்டு ஒதுக்குறாங்க.
கணேஷ் கோயிலையா? அது எப்படி போடுறாங்க?
அதை எடுக்கும் பொழுது இந்த மூக்கை நோண்டி வெளியில போடுற மாதிரி நோண்டி தான் வெளியில போடுறது.
ஆ சீச்சி.
அதை வேற போட்டுக்கிறது.
ம் அப்படின்னா
ஊடால பான்ராக்குன்னு ஒன்று போட்டுக்கிறது. அது என்னமோ ஒரு பொ பொருள்டி.
ஆ
எல்லாத்தையும் போட்டுவிட்டு வாயில முன்னு விட்டு பிடிச்சி பிடிச்சி துப்பி விட்டு வீட்டுக்கு போனானே பொண்டாட்டி வாயில முத்த கொடுப்பேன் பாரு.
ஆத்தே ஆத்தே சீச்சி.
கருமத்தை போய்கிட்டு அந்த அம்மா உசுரோட இருக்குமா இல்லை செத்து போகுமான்னு கூட தெரியாது.
இதெல்லாம் தாங்கிட்டு இருக்கு பாரு உசுரோட.
என்ன பண்ண சொல்ற? கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் இல்லையா?
உன்னாலும் புருஷன். ம் என்னடி
அடி, நானும் வாழ்க்கையில் ஒருத்தரை லவ் பண்றேன்.
லவ் பண்ணியா?
ம் பண்றேன்.
பண்ணியா பண்றியா? அப்படியா? யாரடி அவர்?
அவர் எங்க உட்காந்துருக்காரு?
எங்கடி உட்கார்ந்து இருக்கா? இங்க உட்கார்ந்தாரு.
இவ்வளவு நேரம் உட்காந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தார் இல்லையா மைக் செட்டு, அவர் தாண்டி இப்போ தான் ஒண்ணுக்கு இருக்க போயிருக்கார்.
ஆமா. அப்படியா?
பாவம் மனுஷனுக்கு அடிக்கடி மூத்திரம் வருது, என்னன்னே தெரியல.
ஓ, அவர் மனுஷர் தானடி.
என்ன எந்திரிச்சு எட்டி பார்க்குற?
என்ன என்னைய பார்த்து நீ என்ன செய்ய போற?
மாத்தி சொல்லிட்டியல்ல.
ஒன்றும் செய்ய முடியாது. உன் வேட்டிக்குள்ளே என்ன கிடக்குதோ அதுதான் இங்கேயும் கிடக்குது.
ஏய் பொய் சொல்லாத, நீ பொம்பளை பிள்ளை.
என்ன அது பழைய துணியாக கிடைக்குது, இது கொஞ்சம் புது துணியாக இருக்க, அவ்வளோதான் வித்தியாசம். பைஜாமா படு, பைஜாமா படுன்னு சொல்லிட்டேன். வந்தேன்னா வாய் வந்து போகும் பார்த்துக்கோ. சுண்ணாம்பு காலவாசி பக்கத்துலேயே இருக்குது.
என்னடி?
சுண்ணாம்பு காலவாசி அங்கே பக்கத்தில் இருக்குன்னு சொல்கிறேன் நான்.
எங்க எங்க பக்கத்துல இருக்கு?
உன்னைய தாண்டி சொல்கிறேன், லூசு கழுத.
அடி லூசு சர்க்கி, உனக்கு அவருக்கு பிரச்சனைனா நீங்க பேசி தீர்த்து வாங்க.
என்னடி
ஏன் என்ன இழுக்கிற இடையில?
ஊடால ஊடால அப்படி இழுத்தா தான் நல்லா பாதுகாப்பாக இருக்கேன்.
ஆ நல்லா இழுப்ப.
அடியே இப்போ உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்.
என்னடி கேளு.
கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்கிறாங்க இல்லையா?
ஆமா.
காலையில் எந்திரிச்ச உடனே சில பெண்கள் புருஷன் காலை தொட்டு கும்பிட்றாங்களே, ஏன்னு சொல்லு?
ம் ஆமாண்டி. ஏன் நம்மளுக்கு கடவுள் வந்து நம்ம புருஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு கும்பிடுறாங்க.
என்னப்பா
நம்மளுக்கு தெய்வமே நம்ம புருஷன் தான் கும்பிடுறாங்க.
போடி லூசு கழுத, அதுக்கா புருஷன் காலை தொட்டு கும்பிட்றாங்க?
ஏண்டி அப்புறம்?
புருஷன்காரன் மட்டை மலக்கா படுத்திருப்பாரு.
சரி.
அப்படி புருஷன் காலை தொடும் பொழுது அந்த கட்டை விரல் டிங்கு டிங்குன்னு அடிச்சுன்னு வைங்க, எப்பா புருஷன் உசுரோடு இருக்கான் இன்னும் ஜாகாம அதை செக் பண்ணுறதுக்காகத்தான் புருஷன் காலை தொட்டு கும்பிட்றது.
ஆ அடிப்பாவி.
அதெல்லாம் செக்கிங்டி.
ஆ சரி.
இப்போ இந்த உட்காந்துருக்காருல்ல பனியன் போட்டு, ம்
ஆமா கோட்டு போட்டுக்கிட்டு.
என்ன
ஆ
எங்கள் ஊர் திருவிழாவுக்கு இவர் தான் மைக் செட்டு போட்டார்.
சரி.
எங்கள் ஊர் எந்த ஊர் தெரியுமா?
என்ன ஊரு?
இழுத்தடிச்சாம்பட்டி.
இழுத்துடுச்சா பட்டியா?
அது என்னடி இருக்கு?
இழுத்தாதான் அடிக்கலாமே.
நான் கேள்விப்பட்டது இல்லையே.
எங்கள் ஊர் குலசாமி ரொம்ப துடியான தெய்வம்டி.
ஆ
ஆனால் அந்த குலசாமிகிட்ட மட்டும் நீ வேண்டிட்டு போனு வை, நினச்ச காரியம் கைகூடும்.
ம் அப்படியா?
என் குலசாமி என்ன தெரியுமா?
என்ன சாமி?
பொந்து கருப்பு.
பொந்து கருப்பா?
ம்
அது என்ன பொந்துக்குள்ளதான் இருக்குமா?
உள்ளே பொந்துக்குள்ளேயே தான் கிடக்கும். ஊருக்கிட்டே ஊறிக்கிட்டே கிடக்கும்.
வேண்டும் பொழுது எப்படி தெரியுமா வேண்டணும்? நான் சொல்கிற மாதிரி வேண்டு.
எப்படி? ஆ பொந்து கருப்பா பொந்து கருப்பா.
பொந்து கருப்பா பொந்து கருப்பா, என் பொந்துக்கு நிறைய விழுக சண்டை விட்டு கிடக்குறாங்க. வேண்டுடி.
சொல்லு சாமி,
என் பொந்துக்கு நிறைய விழுக சண்டை விட்டு கிடக்குறாங்க. ஏன் என் பொந்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் பத்தமா பொந்து
பாதுகாப்பா நீ தான் அந்த பொந்துக்குள்ள இருந்து காப்பாத்தணும்.
அதை மட்டும் வேண்டும். ராத்திரி ஒரு மணிக்கு என் பொந்து கருப்பை உன் பொந்துக்கிட்டு வந்து நிப்பாண்டி.
என்னடி பொந்த பத்தியே பேசிட்டு இருக்க?
கொலைசாமி பேர் இல்லையா?
என்ன இருக்கிறத தானே பேசணும், இல்லாத பேசக்கூடாது.
அந்த அவளுக்கு அந்த ஊர் திருவிழாவுக்கு இவர் தான் மைக் செட்டு போட்டாரு.
ஏடி
சரி.
இந்த இங்க குளம் கட்டியிருக்காரா, இந்த அங்க குளம் கட்டியிருக்காரா?
ஆமா ஆமா.
எங்க ஊர்ல வேப்ப மரம், புளிய மரம், ஆல மரம், தென்னை மரம், அரச மரம், ஒரு மரத்தை விடலை.
ம்
எல்லா மரத்துலையும் ஏறி இந்த மனுஷன் குழா கட்டிக்கிட்டே இருக்கார்.
சரி. அவர் கொலா போட்டிருந்தாரா இல்லையா?
என் என் வீட்டு பக்கத்துல பெரிய மாங்காய் மரம், பக்கத்துல அடிக்குழா.
ம் சரி.
குடத்தை வச்சு தண்ணி பிடிச்சிக்கிட்டே இருந்தேன்.
ஆ
இந்த மாங்காய் மரத்துல சல சல சத்தம் கேட்குது.
ஆ
என்னடா சல சல சத்தம் கேட்குது, ஒரு வேளை களவாண்டு பிள்ளைங்க மரத்துல ஏறி மாங்காவை களவாண்டாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி குழாயில தண்ணி அடிக்கிறத விட்டுவிட்டு மரத்துல இப்படி அண்ணாந்து தாண்டி பார்த்தேன்.
ஆ ம் சரி.
பாவி பரப்ப மரத்துல ஏறுற அவசரத்துல உள்ள டவுசர் போடாம ஏறிட்டார்.
சுச்சோ
பச்சையா தெரியுற மாங்காய் பூரா எனக்கு கருப்பு கருப்பா தெரியுது.
அடிப்பாவி.
நானும் துரட்டி வச்சு இழுக்கலாம் தான் பார்த்தேன்.
ஆ
அப்புறம் அதில் நீ மாங்காய் பச்சடி வச்சு கொடுன்ப, அதில் துரட்டி வச்சு நான் இழுக்கிறேன். ம் சரி இருக்கட்டும். அம்மா பாப்போமா?
ஆமாண்டி கூப்பிடுவோம்.
அம்மா
வள்ளியம்மா.
ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா வெகு நாளாக உன்னை தான் எண்ணித்தான் கண்ணை நான் ஆடுற வலை போடுற பாடுற பதில் தேடுற. ஏ ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு சம்பாதா ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு சம்பாதா. ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா. ஏய் ஏறாத மேடையிட்டு இளமானும் ஏறி ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி யாருக்கும் புரியாத புதிர் பாட்டு பாடி அம்மாடி வலை தேடி கணக்காக தேடி ராக்கோழி சத்தம் கேக்குது என் ராசாவே பூவாசம் பட்டம் போடுது. கண்ணாலே கட்டி வைத்தது அடமாறாப்பு கையாலே பொட்டு வைத்தது. பொன்னான துள்ளி துள்ளி கொண்டாட்டம் போடாதோ புண்ணான நெஞ்சில் இன்று காயம் தானாராதோ. கண்ணி என்ன புடிவது என்னவா மாமா
ஆட்டமா தேரோட்டமா.
ஆட்டமா சதிராட்டமா. யாருக்கும் தெரியாது நான் போட்ட முடிச்சு நீ வந்து சுகமாக்கி தர வேணும் முடிச்சு. நான் உன்னை காணாமல் நூலாக எழுச்சு அம்மாடி வளைத்தேனை கணக்காக படிச்சு கண்ணாலே கட்டி வைக்கவா அடமாமா என் கையாலே பொட்டு வைக்கவா பூப்பந்தல் போட சொல்லவா அடமேளங்கள் தாளங்கள் சொல்லி தட்டவா.
வருகிறா
போராட்டமான பின்பு போர்க்கோலம் போவோமா போர்க்கோலம் போன பின்பு பூமாலை கேட்போமா. கண்ணி என்ன பிடிவது என்னவா மாமா
ஆட்டமா தேரோட்டமா ஆட்டமா.
ஓட்டமா சதிராட்டமா.
வெகு நாளாக உன்னை தான் எண்ணி நான் கண்ணினால் பாடுகிறேன்.
வள போடுற காட்டுற தேடுற ஏ ரம்பா ரம்பா ரம்பாடா ரம்பா பொண்ணு சம்பாடா ரம்பா ரம்பா ரம்பாடா.
ஏய், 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 ஏய். பொண்ணு ரம்பாரா.